தொடர்ந்து தன்னுடைய முதற்கட்ட கருத்தை முன்வைக்க மூத்த பத்திரிகையாளர்
இவரா?
ஆமாங்க,
திரு செந்தில்வேல் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நால்வரில் நம்பிக்கை தருவது யார் என்றால் நால்வரில் நம்பிக்கை தருபவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி stalin என்பதை உரக்கச் சொல்ல முடியும்.
அடே, உங்களுக்கு மாட்டு சாணி இல்லடா, மனுஷன் சாணி அடிச்சா கூட நீங்க திருந்த மாட்டீங்கடா.
முத்துவேல் கருணாநிதி stalin உக்கு தான் எல்லா நம்பிக்கையும் இருக்கு. ஏன்னாக்க பொருளாதாரத்தை உயர்த்தி தெரு அப்படியே தூக்கி நிறுத்திட்டாருங்க.
வாயில நல்லா வருது, சொல்ல முடியல.
எப்படிங்க நிறுத்தினாரு? என்கிட்ட BMW வந்துருச்சு, என்கிட்ட மாட மாளிகை வந்துருச்சு, என்கிட்ட கூட கோபுரம் வந்துருச்சு. எப்படி தெரியுமா? நான் 10 லட்சம் ரூபாய் கடன் வச்சிருக்கேன். இந்த 10 லட்சம் ரூபாய் கடனை வாங்கி இதெல்லாம் வாங்கிட்டேன், அதனால நான் பொருளாதாரத்துல உயர்ந்துட்டேன்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
2021 எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்துவிட்டு விலகி வெளியேறி அவர் செல்லுகின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரம் 0.07, அதை உயர்த்தி 11.19 விழுக்காட்டுடன் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வந்து காட்டியிருக்கக்கூடிய காரணத்தினால் stalin நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார்.
4.5 லட்சம் கோடி கடன்ல இருந்து 9 லட்சம் கோடி கடன் வரைக்கும் கொண்டு வந்தது இந்த ஆட்சி தானே.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
கலைஞர் 2011 விட்டுட்டு போகும்போது கடன் எவ்வளவு தெரியுமா? அதன் பிறகு 4 வருஷத்துல அம்மையார் வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா?
ஆனா இந்த 5 ஆண்டுகள்ல எவ்வளவு வாங்கப்பட்டது? நம்ம சுதந்திரம் வாங்கினதுல இருந்து நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வாங்கினதை விட இப்ப அதிகமா வாங்கி வச்சிருக்கமே. 4,74,000 கோடி கடன் இந்த 5 ஆண்டுகள்ல வாங்கப்பட்டிருக்கு.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு சமீபத்தில் வந்தது. முத்துவேல் கருணாநிதி stalin தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இரண்டாம் இடத்திற்கும் 12%. எவ்வளவு சார்? 12%.
அது சட்டமன்ற தேர்தலுக்கு உண்டான கருத்து கணிப்பு அல்ல, அது பாராளுமன்றத்துக்கு உண்டான கருத்து கணிப்பு.
அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அப்ப பாராளுமன்ற தேர்தலுக்கு உண்டான கருத்து கணிப்பை எப்படி நீங்க சட்டமன்ற தேர்தலோட பொருத்தி பார்க்க முடியும்?
12% அவர் சொல்றது வசதியாக உண்மையை தனக்கு சாதகமாக மாற்றி பேசுகிறார் stalin. அந்த 12% டிஃபரன்ஸ்ன்றது பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி கிடையாது
அப்படின்னு போட்டு கொடுத்துட்டானா?
உண்மை பூரா சொல்லிட்டாங்க.
அவன் சினிமால பாக்குறதுக்கே, ரீல ஓட்டுறதுக்கே பார்க்க பிளாக்ல டிக்கெட் வாங்கி வர்றான், தண்ணியை போட்டுட்டு காசு கொடுக்கறது வர்றான்.
யாரு பிச்சை மகனா?
நொச்சம் அவன்.
அந்த கூட்டம் தான் அது. அது விஜய பார்க்க வரும், அது விஜய பார்க்க வரும். அதுக்கு தன்மானம், சுயமரியாதை, சமூக நீதி, திராவிடம், இந்துத்துவம், தேசியம் எதுவும் தெரியாது.
கண்ணாடி சார் அது.
கொள்கைனா என்ன, லட்சியம்னா என்னன்னு எதுவுமே தெரியாம வெற்று கூச்சல் போடுகின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கு.
உடன் பிறப்பே.
நம்ம மூஞ்சியா அப்படி இருக்கு.
விஜய பார்த்துட்டேனே, நான் விஜய நேர்ல பார்த்துட்டேனே, பக்கத்துல பார்த்துட்டேனே, இப்படித்தான் அந்த கூட்டம் உருவாச்சு.
ஜீவா, ஒரு சின்ன சந்தேகம். தமிழ்நாடு ரொம்ப பண்பட்ட மண், பெரியார் மண், இந்தியாவிலேயே ரொம்ப பக்குவப்பட்ட முற்போக்கான மண்ணுன்னு பெருமிதமா பேசுறீங்க. இன்னொன்னு, இப்படியெல்லாம் ஒரு ரசிகர் கூட்டம் இங்க இருக்கு அப்படின்னு அதையும் திட்டுறீங்க. இது ரெண்டுல எது உண்மை?
இதுல எதுல உண்மை? ரெண்டும் உண்மைதானே?
ரெண்டுமே உண்மைங்கிறதுக்கு இந்த அரங்கமே சாட்சி.
எல்லா கட்சிக்காரும் காசு வாங்குறது, எல்லா கட்சியும் போறது.
இன்னைக்கு 2019 ஐயா udhayanidhi stalin அவர்கள் வந்து சினிமா நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் இருந்து 21ல எம்எல்ஏவாகி, 23ல மினிஸ்டர் ஆகி, 24ல இன்னைக்கு துணை முதலமைச்சரானது. இதுக்கு பேரு சனாதனம் இல்லையா? நம்ம ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் இல்ல பட்டம் சூட்டிட்டு இருக்கோம். இது வந்து சனாதனம் இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
மேடையிலேயே பொன்முடி ஐயா வந்து ஒரு அம்மாவை பார்த்து, ஏமா நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானேன்னு பொன்முடி ஐயா கேட்டதுக்கும் ஆ ராசாவை நீங்க வந்து பெரம்பலூர்ல இருந்து நீலகிரி தூக்கி போட்டதுக்கு என்ன சார் வித்தியாசம் இருக்கு? எங்க இருக்கு உங்களுடைய சமூக நீதி?
போதும், போ.
எங்க இருக்கு உங்களுடைய சமத்துவம்? எங்க இருக்குது உங்களுடைய பெண் உரிமை? இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமா இருக்கு. போக்சோல 6999 மகளிர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு 104 கோடி நஷ்ட ஈடு கொடுத்திருக்கீங்கன்னு மேடையில பெருமை அனௌன்ஸ் பண்றீங்க. இது பெருமைப்பட வேண்டிய விஷயமா? சிறுமை இல்லையா இது?
சரி, விஜய் வந்தா இதெல்லாம் மாத்திருவாரா?
எல்லாம் நடிகர் நடிகர் சொன்னீங்கல்ல, எம்ஜிஆர் நடிகர் இல்லையா? ஜெயலலிதா நடிகர் இல்லையா? முதலமைச்சர் stalin நடிகர் இல்லையா? அவர் மகன் udhayanidhi நடிகர் இல்லையா? அவங்க அப்பா முதல்வர் கருணாநிதி நடிகர் இல்லையா? அவருடைய ஆசான் அண்ணா நடிகர் இல்லையா? என்ன பேசுறீங்க? 4 ஆண்டுகளுக்கு முன்னாலே கரண்ட் பில் எவ்வளவு, இப்ப எவ்வளவு?
இன்னைக்கு உன்னை செம பெரட்டு பெரட்டா விட மாட்டேன். எங்க சொன்ன கேளுங்க.
4 ஆண்டுகளுக்கு முன்னாலே உங்க வீட்டு டாக்ஸ் எவ்வளவு, இன்றைக்கு எவ்வளவு?
எப்படி காப்பு விடாம அடிக்கிற?
4 ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்க போடுற சட்ட வேட்டியை லாண்டில போடுற போது பில் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு?
இப்ப நான் அடிக்கிறேன்டா.
வெறும் 4.5 ஆண்டுகள்ல 5 லட்சம் கோடி புதிதாக கடன் வந்திருக்கு. இது யார் கட்ட போறது?
கொஞ்சமாவது அவங்களுக்கு மூளை இருக்கா? அந்த மு.க. stalin மூளை இருக்குதா? ஒரு புள்ளிக்கும் மூளை இருக்குதா? எங்கே ஏற்றுமா அந்த மூளையை வச்சுட்டாங்கன்னே எங்களுக்கு புரியல.
ஒரு விபரீதமான அசாத்திய சூழ்நிலை வந்தால் அந்த மக்கள் கலைந்து செல்வதற்கான வழி இருக்கா என்று பார்த்துதான் அனுமதி தரணும். கரூர்ல அப்படி தரப்பட்டதா?
அது இயற்கையாக நடந்த கொலை அல்ல. நான் இங்கே பகிரங்கமாக சொல்றேன், சில பேருடைய வக்கர புத்தி, அதனால் நடைபெற்ற படுகொலை.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான். போனா ரத்தம் கட்டிச்சான்.
புதிய சிந்தனையோடு, புதிய வடிவத்தோடு, புதிய ஆட்சி, எல்லோரும் மகிழ்ந்த வகையிலே வர வேண்டும். எல்லோரும் மகிழ்ந்த வகையிலே வர வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. அது பழையவர்கள் எல்லோரும் மகிழ்ந்த வகையிலே வர வேண்டும்.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஆஹா, அவனா நீ?
இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க இல்லையா? இங்கே மொத்த இந்தியாவிலேயே இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் அதிகமா இருக்கிறாங்க. நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோம், நாங்கள் வந்தால் எங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகளை மூடுவோம் எல்லாம் சொல்லிட்டு இப்ப பண்ணீங்களா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல,
பாஜகவை நாங்கள் எதிர்ப்போம். எப்போ? மோடி அவர்களை பாக்குற வரைக்கும். மோடி இறங்கி வர்றாருன்னா வெள்ளை கொடையை பிடிச்சிட்டு நின்றுவோம்.
வெள்ளைக்கொடி காட்டி தப்பித்ததா இன்று முதல் நீ வெள்ளைக்கொடி வேந்தன் என்று உலக மக்கள் அனைவராலும் அன்போடு அழைக்கப்படுவாய்.
போதுமா மகாபிரபு, போதுமா?
மாற்றம் தரும் என்று நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு மு.க. stalin அவர்கள் சட்டையை கிழித்துக் கொண்டு பஸ்ல கார்ல இருந்து இறங்கின கொடுமையை பார்த்தோம்.
பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
எங்களை எல்லாம் அங்கிருந்து குண்டுக்கட்டாக தூக்கி அடித்து உதைத்து ஷூ காலால் மிதித்து
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
எங்களுடைய சட்டைகளை எல்லாம் கிழித்து
சட்டையெல்லாம்
ஏற்கனவே உட்காயம் வேற ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது.
காலை உடிச்சு விட்டாங்க.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா. ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?